ஆபீஸ்ல இருந்து லீவ் எடுக்கணும்ன்றதுக்காக ஒரு நபர் என்ன பண்ணியிருக்கிறார் அப்படின்னு சொன்னா, நான்கு தடவைகள் ஒரே பெண்ணை திருமணம் செய்திருக்கிறாரு. நான்கு தடவைகள் விவாகரத்து பண்ணி நான்கு தடவைகள் திருமணம் செய்து அந்த லீவ் என்ற விஷயம் ஆபீஸ்ல இருந்து எடுத்துக்கொள்ளணும் என்றதுக்காக இந்த விஷயத்தை வந்து பண்ணியிருக்கிறாரு. அவர் ஒரு வங்கி ஊழியராக வந்து காணப்படுறாரு. இந்த சம்பவம் எங்க நடந்திருக்கு அப்படின்னு சொன்னா தாய்லாந்துல வந்து நடந்திருக்கிறது. தாய்லாந்துல இருக்கிற ஒரு வங்கியில பணியாற்றுகின்ற ஒரு ஊழியர் லீவுக்கு ஆசைப்பட்டு இந்த மாதிரியான விஷயத்தை வந்து பண்ணியிருக்கிறார். இதை பற்றி என்ன விஷயம் தெரிய வருது அப்படின்னு சொன்னா, ஒரு வங்கி ஊழியராக கடமையாற்றுகின்ற இவர் இவருக்கு குறிப்பிட்ட ஒரு காலத்துல இவருக்கு வந்து லீவு வந்து தேவைப்படுகிறது. எனவே அதனுடைய அடிப்படையில வந்து இந்த விஷயத்தை வந்து பண்ணியிருக்கிறார். இதுல மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, தாய்லாந்துல ஒரு சட்டம் வந்து இயற்றப்பட்டிருக்கு. என்ன அப்படின்னு சொன்னா, புதிதாக ஒருவருக்கு திருமணம் ஆகுது அப்படின்னு சொன்னா அவருக்கு சம்பளத்துடன் கூடிய எட்டு நாட்கள் விடுமுறை வந்து வழங்கப்படும். இந்த சட்டம் இயற்றப்பட்டதுக்கு அப்புறமாக இந்த சட்டத்தை சரியாக பயன்படுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லி இந்த வங்கி ஊழியரை யோசித்து இவர் என்ன பண்ணியிருக்கிறார் அப்படின்னு சொன்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஏப்ரல் மாதம் ஒரு பெண்ணை திருமணம் செய்திருக்கிறார். திருமணம் செய்ததுக்கு அப்புறமாக அவருக்கு விடுமுறை வழங்கப்பட்டிருக்கிறது. விடுமுறையின் கூடிய சம்பளம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதுக்கப்புறமாக அந்த பெண்ணை இவர் வந்து விவாகரத்து பண்ணியிருக்கிறார். விவாகரத்து பண்ணதுக்கு அப்புறமாக அடுத்த நாளே இந்த வங்கி ஊழியர் என்ன பண்ணியிருக்கிறார் அப்படின்னு சொன்னா, குறித்த பெண்ணை மறுபடியும் வந்து திருமணம் செய்திருக்கிறார். எனவே திருமணம் செய்ததுக்கு அப்புறமாக அந்த திருமணத்துக்காக அவர் லீவையும் வந்து பெற்றுக்கொண்டு அதுக்குரிய சம்பளத்தையும் வந்து வாங்கினதுக்கு அப்புறமாக இந்த மாதிரி நான்கு தடவைகள் வந்து செய்திருக்கிறார். எனவே நான்கு தடவைகள் வந்து செய்ததுக்கு அப்புறமாக குறிப்பாக இவருக்கு முப்பத்தி ரெண்டு நாட்கள் வந்து லீவு கிடைக்கப்பட்டிருக்கிறது. முப்பத்தி ரெண்டு நாட்கள் லீவு கிடைக்கப்பட்டதோடு அவருக்கு சம்பளமும் வந்து கிடைக்கப்பட்டிருக்கிறது. எனவே நான்காவது தடவை அவருடைய லீவு வந்து அப்ளை பண்ணுகின்ற நேரத்தில் குறிப்பிட்ட அந்த வங்கியினுடைய மேலாளர் இதை வந்து கவனிச்சிருக்கிறாரு. இவர் முறைகேடாக சில விஷயங்களை வந்து பயன்படுத்துறார் அப்படின்னு சொல்லி அறிஞ்சு கொண்டதுக்கு அப்புறமாக இவர் மீது நடவடிக்கை வந்து எடுக்க வேணும் அப்படின்னு சொல்லி நீதிமன்றத்தை நாடி இருக்கிறாரு. ஆனா நீதிமன்றம் சென்றதுக்கு அப்புறமாக குறிப்பிட்ட அந்த வங்கி ஊழியருக்கு சார்பாகத்தான் அங்கே தீர்ப்பு வந்து வழங்கப்பட்டிருக்கிறது. அங்கே என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா, சட்டம் எதை சொல்லுகிறதோ அதை வந்து இவர் சரியாக பயன்படுத்தி இருக்கிறாரு. சம்பளத்துடன் கூடிய விடுமுறை வந்து எடுக்கப்பட வேண்டும் என்பதற்காக அல்லது கொடுக்கப்பட வேண்டும் என்பதற்காக குறிப்பிட்ட வங்கி ஊழியர் வந்து அதை செய்திருக்கிறார். ஆனால் அலுவலகத்தினுடைய ஒழுக்க விதிகளை அவர் மீறி இருக்கிறார் என்பதை நாங்கள் இங்கே சுட்டிக்காட்ட விரும்புகிறோம் அப்படின்னு சொல்லி தாய்வானுடைய நீதிமன்றம் வந்து சொல்ல ஆரம்பிச்சிருக்கிறது. ஆனால் இவருடைய இந்த விஷயத்தை பல பேர் சமூக வலைதளங்களை வந்து விமர்சித்தாலும் சில பேர் வந்து அவருக்கு வந்து ஒரு ஊக்கம் கொடுக்கிறாங்க. என்ன அப்படின்னு சொன்னா, என்ன மாதிரியான ஒரு புத்திசாலித்தனமான ஒரு ஊழியராக இவர் வந்து இருக்கிறார் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து அவருக்கு பாராட்டுதல்கள் வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க. எனவே இந்த வீடியோ வந்து பார்த்து கொண்டிருக்கிற நீங்க உங்களுடைய திருமணத்துக்காக உங்களுடைய அலுவலகம் உங்களுக்கு எத்தனை நாட்கள் லீவு கொடுத்தாங்கன்றதை இந்த வீடியோக்குள்ள கமெண்ட் பண்ணுங்க.